எங்க நடக்குது?
ஐயோ, நாலு டைம் வந்துட்டேன்,
நீங்க வீட்டுல வந்து வாங்குவேன்னு சொல்லி சொன்னீங்களா?
ஆ சரிங்கண்ணா.
நாலு டைம் வந்துட்டேன். அந்த அம்மா இங்க வந்து சொல்லணும்ல முறையா?
ஏன் சொல்லலையா?
வரவே இல்லைங்க.
இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. இவங்க கிட்ட சொல்லலையா?
இந்த குழுவுக்கு நான் போகல தம்பி, நான் தான் வெளில போயிட்டு சொல்லு.
யார்ட்டையுமே நீ சொல்லலையா?
சொல்லலைங்க.
யாருக்குமே சொல்லல, இந்த குழுவுக்கு நான் சொல்லல.
சொல்லலைன்னா வரத்தானே சார் செய்வோம்.
நான் என்ன நாளைக்கு லெட்டர் அனுப்பிக்கலான்ட்டு நான் வெளியில
நீங்களே மனசாட்சி சார்,
இருங்க
போயிட்டேன்.
நீங்க ஒரு அமைப்புல இருக்கீங்க, மனசாட்சியா பேசுங்க.
சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
வந்து பதில் சொல்லணுமா இல்லையா?
நாளைக்கு நான் ஆபீஸ் போயிடலான்ட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் வெளில
ம்
அம்மா, நீங்க முன்னாடியே
போயிட்டேன் சரியா?
ம் ம்
வந்திருக்கணுமா
அவனாச்சி வரைக்கும் போயிட்டு நான் இப்பதான் வந்தேன்.
போகுதா?
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, பெட்ல இருக்கனால அவனைக்கு நான் போயிட்டேன், வர
ஓடிட்டு இருக்குதா?
சரி.
முடியல.
ம்
காலையில போய் ஆபீஸ்ல லெட்டர் கொடுத்துக்கலாம்.
எனக்கு நான் வீடியோ இருக்குமா பயப்படாத,
நான் தான் டைம் கேட்க போறேன்ல.
ஆ
நான் எடுத்துட்டு முன்னாடி.
சரி, காலையில போய் ஆபீஸ்ல போய்
எடுங்க எடுங்க, எடுத்துட்டீங்களே, எடுங்க எடுங்க.
அம்மா, நீங்க அதை அங்க வந்து நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஏத்துட்டு தான் போயிருப்பேன். உங்ககிட்ட பேசவே மாட்டேன் சார்.
சார் சார் ஒரே நிமிஷம் சார். நீங்க நீங்க பகல்ல வந்து கேளுங்க சார்.
சொல்லவே இல்லை சார் இது வரைக்கும்.
இந்த டைம் வர வேண்டிய டைம் இல்ல, அப்படிதான் வருவேன்
இந்த டைம் வரவே கூடாது, உங்களுக்கே தெரியுமில்ல பொறுப்பு.
சார், நான் மூணு டைம் வந்துட்டேன் சார்.
அப்படின்றாரு.
ரெண்டு மணிக்கு ஒன்றரை மணிக்கு ஃபர்ஸ்ட் வந்தேன்.
ஒரே நிமிஷம் சார்.
ஒன்றரை மணிக்கு ஃபர்ஸ்ட்.
சாரிங்க, நான் நான் உங்க உங்க யார்ட்டையுமே நான் பேச விரும்பல, நான் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், சரிங்களா?
இல்ல அப்படிதான் வருவேன்றீங்க.
ஆ ஒரே நிமிஷம் சார்.
மேடம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன அமைதியா இருங்க.
இரு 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 இரு
இல்ல அப்படி
உங்க பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும்.
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம்.
இருங்க, என்னங்க பிரச்சனை? இந்த டைம் வர வேண்டிய டைமா அப்படிதான் வருவேன்றீங்க. பன்னெண்டு மணி ஆனாலும் வருவேன்றீங்க.
இந்நேர
நான் குழு
ஏங்க உங்களோட
இந்நேரத்துல வரவே கூடாதுங்க சார்.
உறுப்பினரோட வந்திருக்கேன். தனியா வரக்கூடாதுங்க.
பணத்தை ஒண்ணு நீங்க கொடுக்கல, உங்களோட பணத்தை நீங்க கொடுக்கல
நான் தனியா வரக்கூடாதுங்க, எனக்கு தெரியும் மேடம். நான்
இங்க பாருங்க
சரியா?
தனியா வரக்கூடாதுன்னு
சார்,
நீங்க வரவே கூடாது.
எனக்கு தெரியும்.
தனியா இருந்தாலும் சரி,
ஒரே நிமிஷம் சார்.
அம்மா, என்னோட பணத்தை நீங்க கொடுக்கலன்னு சொல்லாங்க.
எத்தனை பேர் கூப்பிட்டு வந்தாலும் சரி.
எப்படி சொல்லுவீங்க நீங்க?
உங்களோட
நான் ஒரு
எப்படி சார் உங்க பாக்கெட்ல இருந்து
பணமாங்க? உங்க
நிறுவனத்துல இருக்கேன்.
எடுத்தீங்களா?
நான்
நீங்க நீங்க அந்த கம்பெனி
உங்க
எழுதாம லோன் எப்படி வந்துச்சு?
ஓனரா? இந்த கம்பெனி
ஒரே நிமிஷம் சார், உங்க பாக்கெட்ல
நான்
ஓனராங்க?
இருந்து எடுத்தீங்களா?
லோன் எழுதாம எப்படி வந்துச்சு?
உங்க அந்த கம்பெனி ஓனரா நீங்க?
நான் எழுதாம எப்படி வந்துச்சு?
அந்த கம்பெனி ஓனரா?
நீங்க ஓனர்ட்ட போய் வாங்குனீங்களா?
இருங்க சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்,
அந்த கம்பெனி ஓனரா நீங்க? அந்த கம்பெனி ஓனரா?
ஏங்க, நீங்க ஓனர்ட்ட போய் வாங்குனீங்களா சார்?
ஒரே நிமிஷம். உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
உங்க
நான்
உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா
பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்து,
எழுதாம வந்துச்சா?
சார்?
உங்க
நான் எழுதாம
நீ
பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தேன்னு
வந்துச்சா?
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க, நாங்க தரோம்.
நீங்க வந்து நீங்க வந்து அந்த ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டாஃப்,
நான் எழுதாம வந்துச்சா? நான் எழுதாம சார், நான் எழுதாம வந்துருமா? நான் எழுதாம வந்துருமா? நான் எழுதாம வந்துருமா?
ஓடிட்டு இருக்குதா?
அவங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆமா, கொடுத்துருக்கோம். கட்ட சொல்றோம், கட்ட மாட்டோம்.
அவங்க ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா, கட்டு கட்டுறது தானே கேட்டு.
அவங்களுக்கு ஓடி போடுங்க சார். நீங்க நீங்க ஒரே நிமிஷம் சார், எப்படி சார் குரூப் ஓடி போடுங்க?
எப்படி சார் அது எப்படி
அவங்க கட்டலைன்னா அவங்களுக்கு மட்டும் நீங்க ஓடி போடுங்க. அதை எப்படி கிளியர் பண்ணணுமோ அவங்க பண்ணிட்டு போறாங்க.
அவங்களுக்கு மட்டுங்களா?
அவங்களுக்கு மட்டும் நீங்க போடுங்க.
குழு லோன்ல அப்படி பண்ண மாட்டாங்க
முதல்ல ஆர்டிஎஸ் லெட்டர் இருக்கான்னு கேளு.
எப்படி சார் பண்ண மாட்டேன்? ஒரே நிமிஷம். எப்படி சார் எப்படி சார் போடுவாங்க?
சார். நீங்க சார் நாளைக்கு அது அது நிர்வாகம் முடிவு பண்ணிக்கிறோம். அந்த அம்மா ஆபீஸ்க்கு வர சொல்லுங்க.
சரிங்களா?
சரி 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 ஓகே
அந்த அம்மா ஆபீஸ் வர மாட்டாங்க.
ஒரே நிமிஷம் சார்,
இப்ப நீங்க வந்தீங்களா அதுக்கு
சரி சரி இருங்க. அந்த அம்மா
ஒரே நிமிஷம் சார்.
பதில் சொல்லிட்டு போங்க.
டைம் கேட்கறாங்க. ஓகேங்க, அந்த அம்மா டைம் கேட்கறாங்கல்ல, முறையா வந்து சார் எனக்கு மூணு மாசம் டைம் வேணும், எழுதி கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆ நான் எழுதி தர சொல்றேன் சார்.
வரணுமா இல்லையா? எப்ப சார்? குழு அன்னைக்கு இன்னைக்கு குழு நேத்தாவது வந்திருக்கணும்ல சார்.
நான் இப்ப கூட எழுதி தர சொல்றேன் சார். ஒரே நிமிஷம் சார். அவங்க நீங்க இப்பதானே சார் வந்துருக்கிறீங்க, எனக்கு இப்பதான் தெரியும்.
எனக்கு இங்கே எழுதக்கூடாது, ஆபீஸ்க்கு வர ஆபீஸ்க்கு வர சொல்லுங்க
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார். இப்பதானே வந்துருக்கிறீங்க சார் நீங்க.
சார். ஆபீஸ்க்கு வர சொல்லுங்க
சார் அவங்க ஆபீஸ் வர மாட்டாங்க, லீகலா லெட்டர் அனுப்புவாங்க.
ஆ நான் லெட்டர் நான் லெட்டர் அனுப்ப சொல்றேங்க சார் உங்களுக்கு.
ஆபீஸ் வர மாட்டாங்க, ஆபீஸ் அவங்க வர மாட்டாங்க, அவங்க லீகலா லெட்டர்
உண்மையாலுமே சொல்றேன். நான்
உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ல எங்க
அனுப்புவாங்க.
நான் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து
சைன் வாங்கணும்? உங்கள்ட்ட
சரிங்களா?
உங்களுக்கு ப்ராப்பரா ப்ராப்பரா அவங்கள நான் லெட்டர் அனுப்ப சொல்றேன்,
டாக்குமெண்ட்ல எங்க சைன் வாங்கணும்? அவங்க வந்து எழுதி கொடுத்துருங்க.
லெட்டர் அனுப்ப சொல்றேன்.
சரிங்களா சார்?
என்ன
அவங்க வந்து எழுதி கொடுங்க
மெடிக்கல் இஷ்யூ போயிட்டு இருக்கு, அவங்க எல்லாம் ப்ராப்பரா நான் லெட்டர் அனுப்ப சொல்றேன் சார்,
சார். எங்க கம்பெனில இன்சூரன்ஸ் இருக்கு, பாலிசி இருக்கு, எல்லாமே நாங்க பண்ணி தரதுக்கு ரெடியா இருக்கோம்.
சரிங்களா?
அதை முறையா நீங்க வந்து அணுகணும்.
சரிங்க சரி சார். நீங்க இப்பதானே சார் வந்திருக்கிறீங்க.
உங்க கம்பெனில நைட் பத்து மணிக்கு வரலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
பணம் வரலைன்னா போகலாம் மேடம். நீங்க பணம்
பணம் வரலைன்னா எப்படி சார்
பணம் வரல நைட் பத்து மணிக்கு வரலாம்
நீங்க
பத்து மணிக்கு வர்றது
போலாமா?
நீங்க உங்க அமைப்புல இருந்து எத்தனை மணிக்கு வர சொல்லிருக்காங்களா?
சார்? உங்க ஆபீஸ்ல இருந்து எத்தனை மணிக்கு வர சொல்லிக்கிறாங்களா சார்?
எங்க வீடுங்க இது?
சார் ஒரே நிமிஷம் இருங்க சார்.
எங்க வீட்டு முன்னாடி பேசுறீங்க?
நான் தனியா வரலீங்க.
இல்ல
உங்க உங்க இதுல இருந்து வர
நான் தனியா வரல,
எங்க வீட்டு முன்னாடி பேசுறீங்க.
சொல்லிக்கிறாங்க சார் இந்த மாதிரி?
நான் தனியா வரல.
தனியா வரல, நீங்க எதுக்கு வந்தீங்க?
நான் என் குழு உறுப்பினர்களோட வந்திருக்கேன்.
நீங்க எதுக்கு வந்தீங்க? குழு உறுப்பினர் என்ன நீங்க வருவீங்களா?
ஒரே நிமிஷம் சார். குழு உறுப்பினர்னா நீங்க அவங்களை கேளுங்க சார்.
நீங்க வரலாமா?
அவங்கள்ட்ட தான் கேட்டுக்கிறேன்.
முத ஆர்டிஎஸ் லெட்டர் எங்கங்க?
நீங்க ஏங்க அவசரம்?
அவங்க வந்து எங்கிட்ட
ஹலோ
ஏங்க இருக்க பிரச்சனை இருக்க பிரச்சனை
எதுக்கு கேட்டா நாங்க தான் சார் செய்வோம்.
ஹலோ, யாருங்க பிரச்சனை
நீங்க வேற வந்துட்டு தனியா வந்து
ஒரே நிமிஷம் அக்கா, ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க.
நீ எப்பக்கா கட்டுவ?
உங்களோட பணத்தை கொடுத்தீங்களா? உங்க பாக்கெட்ல இருந்து நீங்க எடுத்து கொடுத்திருந்தா சரின்னு சொல்லலாம்.
நீ எப்ப கட்டுவ? அஞ்சு மாசம் டைம் வேணுமா?
நீங்க உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுங்க கொஞ்சம் பாப்போம்.
உங்களோட பணத்தை கொடுத்தீங்களா? உங்க பணத்தை கொடுத்தா நீங்க
அஞ்சு மாசம் டைம் வேணுமா?
பணத்தை நான் எழுதாம லோன் இல்லைங்க.
சர்டிபிகேட் கொடுங்க, நான் கொடுக்குறேன். உங்க பணத்தை கொடுத்தேன்னு சொல்லி நீங்க எழுதுறதுக்குலாம் லோன் இல்ல. உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீ வீடியோ இது பண்றதுக்காக
சார்
இல்ல உங்க பணத்தை நீ
வீடியோ பண்றதுக்காக
நில்லுங்க சார், நான் தைரியமா நின்று தானே பேசிட்டு இருக்கிறோம்.
கொடுத்தீங்களா? நில்லுங்க, ஏன் பயந்துட்டு ஓடுறீங்க? நின்னு பேசுங்க.
நான் எதுக்கு ஓடணும்? நான் எதுக்கு ஓடணும்?
நின்னு பேசுங்க, நின்னு பேசுங்க.
யார் பதில் சொல்ல நானு? அப்ப போயிருங்க சார், வேணாம் சார்.
என்ன என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க சார்? என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? என்ன மிரட்டுறீங்க?
என்ன சார் பண்ணுவீங்க?
ஏங்க என்னைய கஸ்டமரை பேச விடுங்க, என்னைய கஸ்டமர் பேச.
ஏங்க என்ன பண்ணுவீங்க? இல்ல என்ன பண்ணுவீங்க?
அவங்க சொல்லிட்டாங்க சார், அஞ்சு மாசம் டைம் வேணும் சொல்லிட்டாங்க சார்.
நைட் பத்து மணிக்கு எதுங்க வரீங்க?
அவங்க
அம்மா என்னம்மா இங்க வாங்கம்மா, என்னம்மா
எனக்கு அஞ்சு மாசம் டைம் வேணுங்க, அவ்வளவுதாங்க.
இல்ல நைட் பத்து மணிக்கு எதுக்கு வரீங்க?
என்ன ஊரு?
சரிங்களா?
அஞ்சு மாசம் டைம் வேணும்னு சொல்லிட்டாங்க சார்.
இல்ல நைட் பத்து மணிக்கு எதுக்கு மிரட்டுறீங்க?
அவங்க பதில் சொல்லணும். நீங்க அவங்ககிட்ட கேட்டுக்கங்க சார், அவங்ககிட்ட கேட்டுக்கங்க, இவங்களை கேட்காதீங்க.
என்ன மிரட்டுறீங்க?
வேணாம் சார், அவருக்கு நேரமே சொல்றேன்.
என்ன சொல்றாங்க?
எனக்கு அஞ்சு மாசம் டைம் கேட்கணும்.
தள்ளு, எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டு விடுவோம்.
எனக்கு அம்மா நீ ஒரு வருஷம் கூட டைம் வாங்கிக்கமா, ஆபீஸ்ல இருந்து எழுதி கொடுமா.
தள்ளு.
ஆபீஸ்ல வந்து நீ எழுதி காலையில கொடுத்துக்கோ. நான் பதில் சொல்லணுமா சொல்ல அவருக்கு நேரா சொல்லிட்டு நாளைக்கே நாளைக்கே நான் லெட்டர் அனுப்பிடுவேன். சரியா? அஞ்சு மாசம் எனக்கு டைம் வேணும்னு நான் கேட்டுருவேன். உங்களுக்கு எந்த இதுவும் வராம நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், பேச்சு முடிஞ்சுச்சு
அந்த நைட் பத்து மணிக்கு வர்றதுக்கு அதிகாரமே கிடையாது, சரிங்களா?
ஏங்க நீங்க அதையே திருப்பி திருப்பி சொல்லக்கூடாதுங்க. பணம் இங்க வந்து என்கிட்ட ஒரு மணிக்கு சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்.
இங்க இருங்க, நைட் பத்து மணிக்கு இங்க வர்றது எங்க சொல்லணும்?
ஒரு மணிக்கு வந்து சொல்லியிருக்கணும்.
போன் பண்ணி கேளுங்க. போன் பண்ணீங்களா உங்களுக்கு?
ஏங்க பண்ணுங்க உங்க வீட்டுக்காருக்கு இந்த பாருங்க, இந்தாங்க இந்த பாருங்க உங்க வீட்டுக்காரர் போன் பண்ணு.
போன் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. இல்லாட்டி காலையில நீங்க வாங்க, காலையில நீங்க வாங்க, காலையில நீங்க வாங்க.
சார். ஒரே நிமிஷம் சார், நீங்க காலையில வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
இப்ப வரைக்கும் அதிகாரமே இல்ல. இங்க வருங்க, நீங்க பேசாதீங்க.
ஒரே நிமிஷம் இருங்க.
உங்க வேலையை பார்த்துட்டு உங்ககிட்ட யார்ட்டையும் பேசல, உங்ககிட்ட யார்கிட்டயுமே பேசல, உங்ககிட்ட யார்கிட்டயுமே பேசல, உங்ககிட்ட நாங்க யார்ட்டுமே பேசல, சரியா?
நான் யார், நான் ஓப்பனாவே சொல்லிட்டேன், நான் உங்க யார்ட்டுமே நாங்க பேசல அப்படின்னு. இங்க பாருங்க, ஒரே நிமிஷம், நான் உங்க யார்ட்டுமே நாங்க பேசல.
நான் கட்சியில இருந்து பேசுறேன், கட்சியில இருந்து பேசுறேன், கட்சியில இருந்து பேசுறேன்.
இங்க குழுவுல இங்க குழுவுல இருக்கிற அதனால தேவையே இல்லை. சரியா?
நீங்க யாரோ நான் யாரோ, உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல, உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல.
சரியா? குழுவுல இருக்கிற அதுல இருக்கிற ஏன்னா எதுக்கு வர்றதுக்கு எதுக்கு வர்றதுக்கு எதுக்கு வர்ற எதுக்கு வர்ற
நீ மொத யாரு? உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல, சரியா? நான் கட்சியில இருக்கேன், நான் பேசத்தான் செய்வேன். வந்ததே தப்பு. பொம்பளை கூப்பிட்டு நைட் பத்து மணி வந்து குழு தலைவிகளை பிடிக்கணும் மொத.
நீங்க நின்றதே தப்புமா போமா.
சொல்லுங்க மொத, ஏன் வாசலுக்கு நீ வந்த தப்பு?
எதுக்கு? என் வீட்டு வாசல்ல சார் நீங்க நின்னுட்டு இருக்கிறீங்க.
ஏன் வீட்டு வாசல்ல வந்து நின்று அதிகாரம் பண்ணிட்டு பேசிருக்கிறீங்க?
என் வீட்டு வாசல் சரிங்களா?
உங்களை நான் பார்க்க வரல.
சரிங்களா
ஏன்
நீங்க யாருங்க?
சார்?
வாசலுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க?
பத்து மணிக்கு எதுக்கு சார் வர்றீங்க நீங்க?
நீங்க யாருங்க?
பத்து மணிக்கு எதுக்கு சார் வர்றீங்க?
நைட் பத்து மணிக்கு எதுக்கு வரீங்க?
நான் தனியா வந்தேன்.
பத்து மணிக்கு ஐடி கார்டு இல்ல, எதுவுமே இல்ல.
இந்த இருக்கு ஐடி கார்டு இருந்தாங்க.
என்ன ஐடி கார்டு பாக்கெட்ல வச்சு எடுத்து காட்டிட்டு இருப்பீங்களா?
அப்புறம் எப்படி காட்ட சொல்றீங்க? நீங்க எதுல இருந்து எடுத்து காட்டுறீங்க?
ஐடி கார்டு இல்ல, எதுவுமே இல்ல, எல்லாம்
ஒரே
நீங்க எதுக்கு எதுல இருந்து எடுத்து காட்டுறீங்க?
பிராடு.
நீங்க கழுத்துல போட்டுருக்கீங்களா?
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே
நீங்க கழுத்துல போட்டுருக்கீங்களா?
நான் கழுத்துல போட்டு உங்ககிட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாது.
நான் உங்கள்ட்ட காட்டணும் அவசியம் கிடையாது.
நைட் பத்து மணிக்கு திட்டுத்தனமா வந்துட்டு
என்ன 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 சார்? என்ன என்ன நீங்க நானா? நீங்க இங்க பாருங்க, என்ன நீங்க நானா?
அவங்க அதுக்கு முன்னாடி பேசிட்டாங்க போங்க.
இல்ல நைட்
ஏங்க அதுக்கு முன்னாடி
இங்க ஒரே நிமிஷம் சார். என்ன சார்?
பத்து மணிக்கு வந்து திருட்டுத்தனமா வந்து,
ஏன்ட வீடியோ அதுக்கு முன்னாடியே பேசிட்டாங்க சார்.
என்ன நீ நானா?
இல்ல நைட் பத்து மணிக்கு வரதே திருட்டுத்தனம், ஏமாத்துறத்தனம். இவங்கெல்லாம் வந்து திருடர்கள் தான் நைட் பத்து மணிக்கு வருவாங்க.
ஆபீஸ்க்கு வந்து நீங்க தலைவியாவது வந்து லெட்டர் கொடுத்துட்டு
ஏன்னா நைட் பத்து மணிக்கு வந்து திருடர்கள் தான் இப்படி நைட் பத்து மணிக்கெல்லாம் வருவாங்க.
காசு வாங்கிட்டு கட்டாதவங்க களவாணி.
அதுதான் நீங்க திருடர்கள்.
ஆமா சார், நீங்க இன்னைக்கு இருந்து நாளைக்கு நீங்க வேற ஆபீஸ் போயிட்டே இருப்பீங்க.
நீங்கள் வந்து இல்ல சட்டவிரோத குண்டர்கள், திருடர்கள் தான் வந்து நைட் பத்து மணிக்கு இப்படி இந்த தலைவின்ற பேர்ல இந்த அழிச்சாட்டியம் பண்ற அந்த பொம்பளையில கூப்பிட்டு வருவாங்க.
என்ன? ஆமா சார், ஆமா சார், நாங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா யார் ஏமாறுறாங்களோ அவங்களைய வச்சு இப்படி இதே வேலை தான் அவங்க பாத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, நீங்க யாருமே வாங்குறது இல்ல பாருங்க.
ஆமா, என்ன கமிஷன் வாங்குற வேலைய பாத்துட்டு உட்காந்துட்டு நைட் பத்து மணிக்கு வர்றதே தப்பு. இல்ல நைட் பத்து மணிக்கு வர்றதே தப்பு. இப்ப இந்நேரத்துல வந்துட்டு இவ்வளவு தூரம் பேசிட்டு அதிகாரம் பண்ணுன்ற ஒண்ணும் இதுவே கிடையாது. ம்.
அக்கா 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 விட்டுருக்கா, போயிட்டாங்கல்ல. சரியா? லீகலா லெட்டர் அனுப்பணும்ல, லெட்டர் அனுப்பிச்சு விட்டுக்கோ. சரியா? அஞ்சு மாசம் தானே உனக்கு டைம் வேணும்.
இல்ல இல்ல வரட்டு வரட்டு பாத்துக்கலாம்.
சரி வா, நான் வாங்கி தர்றேன் வா, வாங்கி தர்றேன். இத்தனை பேர்த்து பத்து பேர்த்து பத்து பத்து பேர்த்து இவங்க கூப்பிட்டு வருவாங்க. நைட்டு பத்து மணிக்கு ஐடி கார்டு இல்லாம ஒண்ணும் இல்லாம வருவாங்க.
ஐடி கார்டு இல்ல, எதுவுமே இல்ல, எல்லாமே பிராடுங்க. நைட் பத்து மணிக்கு இத்தனை பொம்பளையிலும் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கிறவங்கள மிரட்டி பிரஷர் மனநோயாளி ஆக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாம் சேர்ந்துட்டு.
வாங்க.
இப்ப வந்தா பூரா நாளைக்கு பேசுற பாரு, உள்ளார உட்கார வச்சிருக்காங்க.
எத்தனை பேர் நாளைக்கு லைவ் வீடியோல வருவாங்க அப்ப தெரியும். இல்ல இத்தனை பேர் இந்த லைவ் வீடியோல வருவாங்க அப்ப தெரியும்.
எத்தனை சொல்லிட்டு வந்திருக்கேன், ஏறிட்டு வர்றாளோ பாரு. இருக்கட்டும், நாளைக்கு பூரா உள்ளார வச்சுட்டு உட்கார வச்சு நான் பேசுற பாரு.
இவங்க அடங்க மாட்டாளுங்க சரியா? கொண்டாடுமே. இவ எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கா சம்பந்தமே இல்லாம?
யாரு?
இல்ல அவ இது தங்கறதுக்கு அப்புறம் என்கிட்ட எதுக்கு பேசிட்டு? அவளுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
அத நீ கேட்கறதாமா?
எவ்வளவு அந்த வளவுல வந்து இங்க வந்து பேசுறது கிழிச்சு.